நீங்கள் அத்தனை பேரும் உத்தமதானா சொல்லுங்கள், உங்கள் ஆசை நெஞ்சை தொட்டு பார்த்துக் கொள்ளுங்கள்.
திமுக ஆட்சியின் முடிவுக்கு இன்று ஒரு தொடக்கம்.
எங்கள் கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சி இணைந்துள்ளது.
அன்புமணி ராமதாஸ் அவர் பேசுறாங்க. நான் அண்ணா திமுக கூட்டணி இருந்தாலும் சரி, திமுக கூட்டணி இருந்தாலும் சரி, ஐயோ பிச்சை போடுங்க, ஐயோ பிச்சை போடுங்க, ஐயோ.
ஜெயலலிதா தேர்வு செய்த அமைச்சர்கள் வந்து ஒன்னும் தெரியக்கூடாது. ஒன்னும் தெரியாதவங்க தான் ஜெயலலிதா அமைச்சரவையில மந்திரியா இருந்தாங்க.
அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அவர் மீது சிபிஐ வழக்கு போடப்பட்டு நிலுவையில் இருக்குது.
முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வாயை என்னைக்கு திறந்தாலும் அது பொய்யை தவிர வேறு எதுவும் கிடையாது. ஆறு லட்சம் கோடி ரூபாய் இந்த ஐந்தாண்டு காலத்தில் ஊழல் செய்த திமுக ஆட்சியை துரத்தி அடியுங்கள் தமிழக மக்களே.
கேஸ்தன் தேசாய் அவர் அந்த பதவியில் சேர்மனா இருந்த பொழுது அவர் வீட்டில் ரெய்டு பண்ணாங்க சிபிஐ. எவ்வளவு பணம் எடுத்தாங்க தெரியுமா? ரெண்டு லாரி ஆயிரத்தி அறுநூறு கோடி.
தஞ்சை மாவட்டம் கும்பகோணத்தை சேர்ந்த தினேஷ்குமார் என்பவரை திருட்டு வழக்கில் பிடித்து செல்லப்பட்ட இளைஞரை திருப்பூர் போலீசார் அடித்துக் கொன்றதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது.
ஊழல் செய்பவன் யோக்கியன் போலே, ஊரை ஏய்ப்பவன் உத்தமன் போலே காண்கின்றார்.
தகுதி இல்லாதவர்கள், திறமை இல்லாதவர்கள்.
இந்தியாவிலேயே எந்த ஒரு அதிகாரி வீட்டிலும் இல்லாத பணத்தை அதை கண்டுபிடித்து ரெண்டு லாரி நிறைய நிரப்புறது.
ஒண்ணுமே தெரியாத மண்ணு இவங்க தான் ஜெயலலிதா தேர்வு செய்து கையெழுத்து போடணும், கையெழுத்து போடணும், காலில் வேணா காலில் விடணும், டயரை நக்கணும்னா டயரை நக்கணும்.
அது மட்டும் இல்ல, ஏழு டன்னு தங்கம், ஒரு டன்னுனா ஆயிரம் கிலோ, ஒரு கிலோவுக்கு நூத்தி இருபத்தி அஞ்சு பவுன்.
ஒன்றுமே இல்லாத வழக்கில் போலீசார் ஒருவரை அடித்து கொலை செய்ததை அறிந்து மனது பதறுகிறது என்று உயர்நீதிமன்ற நீதிபதியே வேதனை தெரிவித்துள்ளார்.
சட்டத்தின் பின்னால் நின்று சதிராடும் கூட்டம்.
அப்படின்னா ஒரு டன்னுக்கு எத்தனை பவுன் பாத்துங்க, ஏழு டன்னுக்கு எவ்வளவு பாத்துங்க. ஒரு லாரி இன்னைக்கு கொள்ளையடித்து அவருடைய ஆட்சியில் இருக்கிற பொழுது, மத்தியில் ஆட்சி அதிகாரத்தில் சுகாதாரத்துறை மந்திரியா இருக்கும்போது அவருடைய நிர்வாகத்தில் சேர்மனா இருந்த ஒருவர் இவ்வளவு கொள்ளையடித்து வச்சிருக்காங்கன்னா இவர் எவ்வளவு கொள்ளையடிச்சு வச்சிருப்பாரு எண்ணி பாருங்க.
எங்க கூட்டணி வந்தாதான் நிச்சயமா வரும். இது தமிழ்நாடு மக்களும் புரிந்து கொள்ள வேண்டும். சும்மா ஏதோ சின்ன விஷயத்தை சின்ன பிரச்சனை எடுத்துக்கிட்டு அது பூதாகரமாக்கி இது பாஜக பாஜக.
ஜெயிலுக்கு போன அமைச்சர்கள் எதுக்குங்க அவர் வச்சிருக்கணும்? குற்ற வழக்கு இருக்கு, குற்ற வழக்கை ஃபேஸ் பண்ணக்கூடிய அமைச்சர்கள் எல்லாம் வச்சிருக்காங்களே, இது நேர்மையான அரசா?
கொள்ளடிச்சிட்டு போலாம், கொள்ளடிக்கிறவனுக்கு ஓட்டு போடுவீங்க, கொலைகாரனுக்கு ஓட்டு போடுவீங்க, சாராயம் விற்கிறவனுக்கு ஓட்டு போடுவீங்க, பெண்களை கேலி பண்றவனுக்கு ஓட்டு போடுவீங்க, எல்லாம் பண்ணுவீங்க.
நாடக வேஷம் கூட வராது, நாளைய உலகம் இவரை விடாது சொல்கின்றேன்.
பராசக்தி ஹீரோடா. பேரை கேட்ட உடனே சும்மா அதறது இல்ல.
சென்னை புனிதமான நகரம், இங்கே மனிதன் மிருகம்.
சரிதான் போடா. மெட்ராஸுக்கு நீ மேயரா வர்ற காலத்துல மிருகத்தெல்லாம் மனுஷனாக்கலாம்.
ஏன் இப்பவும் எத்தனையோ மிருகங்கள் மனுஷ உருவத்துல தானே இருக்கு.